ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
அரசியல் சாசனத்தின் எழுபத்தைந்தாவது ஆண்டு தின கொண்டாட்டம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் மத்திய கலாச்சார அமைச்சகத்தின் செயலாளர் திரு அருணீஷ் சாவ்லா மற்றும் தொகுப்பாளர் கௌசிக் ராய். நிகழ்ச்சியை தொடங்கிய தொகுப்பாளர் கௌசிக் ராய், மத்திய கலாச்சார அமைச்சகம் அரசியலமைப்பு சட்டத்தின் சித்திர எழுத்து மற்றும் கலை என்ற தலைப்பில் கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது குறித்தும், எழுபத்தைந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள அரசியலமைப்பு சட்டம் குறித்தும் விரிவாக கூற முடியுமா என்று மத்திய கலாச்சார அமைச்சகத்தின் செயலர் திரு அருணீஷ் சாவ்லாவிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த திரு அருணீஷ் சாவ்லா, குடியரசின் எழுபத்தைந்து ஆண்டுகள் அல்லது இந்திய அரசியலமைப்பின் எழுபத்தைந்து ஆண்டுகள் என்ற முக்கியமான மைல்கல்லை நாம் எட்டியுள்ளோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நடைபெற்ற கொண்டாட்ட நிகழ்ச்சிகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தொடங்கி வைத்தார். அனைத்து இந்தியர்களுக்கும் பெருமையான தருணம் இது. அரசியல் சாசனத்தின் எழுபத்தைந்தாவது ஆண்டை முன்னிட்டு ஓராண்டு கால கொண்டாட்டத்தை தொடங்கியுள்ளோம். இதனையொட்டி கான்ஸ்டிடியூஷன் எழுபத்தைந்து டாட் காம் என்ற பிரச்சார இணையதளம் ஒன்றும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளம் ஒரு எளிய நான்கு படிநிலைகளில் நாம் விரும்பும் மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பு சாசனத்தை உருவாக்கியவர்கள் இந்த மாபெரும் ஆவணத்தில் கட்டமைத்துள்ள கட்டுப்பாடுகள் மற்றும் சமநிலைகள் காரணமாக நமது குடியரசின் அடித்தளம் நம்மை வல்லரசாக மாற்றியுள்ளது. எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் இந்த தருணத்தில் ஒவ்வொரு குடிமகனும் இந்த இயக்கத்தில் பங்கெடுக்க வேண்டியது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று தெரிவித்தார். இக்கருத்தை ஆமோதித்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் கௌசிக் ராய், பல கல்வி நிறுவனங்களும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களை இந்த இணையதளத்தை பார்வையிடுமாறு கேட்டுக் கொண்டுள்ளதாக கூறினார். நமது அரசியலமைப்பு சட்டம் மிகவும் மகத்தானது என்பதையும் அதனை எழுதுவதற்கு ஏறத்தாழ மூன்று ஆண்டுகள் ஆனது என்பதையும் நாம் அறிவோம். எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியன்று அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டோம். எனவே நமது வானொலி நேயர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நீங்கள் அது குறித்து விளக்க முடியுமா என்று கேட்டுக்கொண்டார். இதுகுறித்து விவரித்த திரு அருணீஷ் சாவ்லா, நமது அரசியல் அமைப்பு சட்டம் வெறும் சட்ட ஆவணம் அல்ல, உண்மையில் அது ஒரு ஆழமான கலை ஆவணமாகும். அதன் அசல் பதிப்புகள் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியிலும் அழகான சித்திர எழுத்துக்களுடன் இயற்கை சாயங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியல் சாசனத்தை வடிவமைத்த மகத்தான மனிதர்களை நினைவில் கொள்ளும் வகையில் அதன் ஆங்கில பதிப்பின் சித்திர எழுத்து வடிவத்தை பிரேம் பிஹாரி ரைசாடா வரைந்தார். அதன் ஹிந்தி பதிப்பு வசந்த் கே வைத்யா என்பவரால் கையெழுத்து பிரதியாக வடிவமைக்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டத்தின் ஒவ்வொரு பகுதியும் பாரத வர்ஷின் வரலாறு மற்றும் ஆன்மாவுடன் இணைகிறது. இதன் முதல் பகுதியில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் மொஹஞ்சதாரோ முத்திரை உள்ளது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அடுத்த பகுதியான குடியுரிமை, குருகுலம், குரு சிஷ்ய பரம்பரையை குறிக்கும் வேதகால கலைப்படைப்பை கொண்டுள்ளது. இந்த மாபெரும் பாரம்பரியத்தை ஏற்றுக்கொண்டு பின்பற்றினால் மட்டுமே ஒரு நல்ல குடிமகனாக இருக்க முடியும் என்பதை மறைமுகமாக இது உணர்த்துகிறது. நமது வரலாற்றின் ஒவ்வொரு பகுதியிலும், உதாரணமாக அடிப்படை உரிமைகள் என்ற நூலில் ராமாயண கலைப்படைப்புகள் இடம்பெற்றுள்ளன. பிறகு நமது கடமைகளான நேரடி கோட்பாடுகளின்படி மகாபாரதம் என்ற கர்மா குறித்த கீதை அதில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. பிறகு அசோக பேரரசர் பௌத்த மதம் குறித்து எடுத்துரைப்பதையும் மகாவீரர் குரு கோவிந்த் சிங் போன்ற நமது வரலாற்றின் ஒவ்வொரு காலகட்டமும் பகுதியும் அத்தியாயமும் அழகிய கலைப்படைப்புகளால் சித்தரிக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். நமது அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவின் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான நாகரிகத்தை பிரதிபலிப்பதாக உள்ளது என கூறிய தொகுப்பாளர் கௌசிக் ராய், மேலும் இதில் வசுதைவ குடும்பகம் என்ற தத்துவமும் பொதிந்துள்ளது என்றார். அதனை ஏற்றுக்கொண்ட திரு அருணீஷ் சாவ்லா, நிச்சயமாக நமது அரசியல் சாசனத்தின் ஒவ்வொரு பகுதியும் இந்திய மதச்சார்பின்மை, அதாவது சர்வதர்ம சம்பவத்தை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்றும் இது மேற்கத்திய மதச்சார்பின்மையிலிருந்து வேறுபட்டது என்றும் கூறினார். இந்த தருணத்தில் அதனை சாத்தியமாக்கிய சிறந்த கலைஞர்கள் குறித்து நாம் நினைவில் கொள்ள விரும்புகிறோம். சாந்தி நிகேதன் கற்றலின் மையமாக இருந்தது என்பதை அனைவரும் அறிவர். அங்கு கலாநிகேதனின் தலைவராக இருந்த ஆச்சாரியா நந்தலால் போஸ் என்பவர் இந்திய சுதந்திர இயக்கத்தோடு ஆழ்ந்த தொடர்பு கொண்டிருந்தார். அவர் மகாத்மா காந்திக்கு மிகவும் நெருக்கமானவர். அவரது குழுவில் பி ஆர் சின்ஹா, ஜமுனா சயன்பானி பட்டேல் ஆகியோரும் மாமல்லபுரம், தமிழ் நாகரிகம், நடராஜர் என நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் இருந்த கலைஞர்கள் இடம்பெற்றிருந்தனர். இது நாட்டின் கடல்சார் வரலாற்றையும் இமயம் தொடங்கி மலைகள் முதல் கடல் வரை நாம் பாரதவர்ஷ் என்ற பெருமிதத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. எழுபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டத்தில் அறிஞர்கள் அரசியலமைப்பு சட்டம் குறித்த சிறப்பு ஆராய்ச்சியையும் செய்துள்ளனர். குடியரசுத் தலைவரால் வெளியிடப்பட்ட அந்த ஆராய்ச்சி கையேடு புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. அதன் டிஜிட்டல் பதிப்பு மத்திய கலாச்சார அமைச்சகத்திடம் உள்ளது. மேலும் இது அமைச்சகத்தின் இணையதளத்திலும் பதிவேற்றம் செய்யப்படவுள்ளது என்று கூறினார். இதையடுத்து பேசிய நிகழ்ச்சி தொகுப்பாளர் கௌசிக் ராய், இந்த ஆராய்ச்சி புத்தகம் மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று நாடாளுமன்ற வளாகத்தின் தென்பகுதியில் அமைந்துள்ள மைய மண்டபத்தில் குடியரசுத் தலைவரால் வெளியிடப்பட்டது மத்திய கலாச்சார அமைச்சகத்திற்கு பெருமை சேர்ப்பதாக உள்ளது என்று கூறினார். அரசியல் சாசனத்தின் கலை பற்றி குறிப்பிட்டீர்கள், எனவே அது குறித்த தங்களது சிந்தனைகளை எங்களது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று வினவினார்.
அரசியல் சாசன ஆராய்ச்சிப் பணிகள் குறித்து விவரித்த திரு அருணீஷ் சாவ்லா, கடந்த மூன்று மாதங்களாக அயராது பணியாற்றிய லலித் கலா அகாடமியின் துறை சேர்ந்த அனைத்து நிபுணர்களுக்கும் நன்றி தெரிவிக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று கூறினார். தனித்துவமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உந்துதல் காரணமாக அரசியலமைப்பு சட்டத்தின் கலை குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்கு தூண்டுதலாக அமைந்தது என்று அவர் கூறினார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் கௌசிக் ராய், தற்போது நாட்டில் நமது வளர்ச்சி நமது பாரம்பரியம் என்று என்னால் கூற முடியும் என கூறினார். நாட்டின் தொன்மையான கலாச்சார பாரம்பரியம் குறித்து குறிப்பாக இளைய தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டியது அவசியமாகிறது என்றார். மொபைல் சாதனங்களுடன் இணைந்துள்ள நம் இளைய தலைமுறையினருக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவான விதம் மற்றும் அதன் சிறப்பம்சங்கள் குறித்து அறிந்து கொள்ளச் செய்ய வேண்டும் என்று கூறியதற்கு பதிலளித்த திரு அருணீஷ் சாவ்லா, இந்த தருணத்தில் அனைத்து இளைஞர்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். நீங்கள் உங்களது தொலைபேசி, மடிக்கணினி அல்லது ஏதேனும் ஒரு மின்னணு சாதனத்தின் மூலம் அரசியலமைப்பு சட்டம் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள இணையதளத்திற்கு சென்று அதனை பதிவிறக்கம் செய்து நமது முன்னோர்கள் நமக்கு எத்தகைய பாரம்பரியத்தை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக் கொண்டார். இதையடுத்து தொகுப்பாளர் கௌசிக் ராய், நமது அரசியலமைப்பு சட்டம் நமது சுயமரியாதை என்பது ஒரு ஆண்டு கால பிரச்சாரம் என்பதால் அடுத்த பனிரண்டு மாதங்களுக்கான மத்திய கலாச்சார அமைச்சகத்தின் பிற திட்டங்கள் என்னென்ன என்று வினவினார். இதற்கு பதிலளித்த மத்திய கலாச்சார அமைச்சக செயலாளர் திரு அருணீஷ் சாவ்லா, ஏற்கனவே பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இந்த பிரச்சாரத்தில் பங்கேற்றுள்ளதாகவும் இந்த பிரச்சாரம் அடுத்த ஆண்டும் தொடரும் என்று கூறினார். கலாச்சார அமைச்சகம் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் ஒவ்வொரு இந்தியனும் இதில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இது தவிர மேலும் பல ஆண்டுகள் இந்த பிரச்சாரத்திற்கான யாத்திரைகள், கொண்டாட்டங்கள், விவாதங்கள், வினாடி வினாக்கள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மைகவ் இணையதளத்தில் அரசியலமைப்பு சட்டம் குறித்த வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டுள்ளதாகவும் மை பாரத் தன்னார்வலர்களும் தீவிரமாக பங்கேற்று அனைத்து இடங்களிலும் பாத யாத்திரை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்து ஊராட்சிகள், நகர்ப்புற அமைப்புகள், பள்ளிகள், கல்லூரிகள், அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இதனை முன்னெடுத்துச் செல்வதாக அவர் கூறினார். ஏப்ரல் மாதத்தில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் பிறந்த நாளில் மீண்டும் ஒரு பதினைந்து நாள் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் அவரது வாழ்க்கையுடன் இணைக்கப்பட்ட ஒவ்வொரு முக்கிய அம்சமும் முன்னிலைப்படுத்தப்படும் என்றும் திரு அருணீஷ் சாவ்லா கூறினார். பஞ்சதீர்த் என்று அழைக்கப்படும் இந்த நிகழ்ச்சி மாவோ, மும்பை, புதுதில்லி, லண்டன் மற்றும் நாக்பூர் ஆகிய நகரங்களில் நடத்தப்பட உள்ளது. அரசியல் நிர்ணய சபையின் விவாதங்களை இந்திய மொழிகளில் மொழிபெயர்ப்பது மட்டுமன்றி நமது அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களையும் அவர்களின் சிந்தனைகளையும் நினைவுகூரும் வகையில் அவற்றை தொகுத்து ஆராய்ந்து அந்த சிந்தனைகள் அர்ப்பணிப்புடன் வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மக்கள் அனைவரிடமும் நீங்கள் இந்த இயக்கத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் என்று நான் மீண்டும் வேண்டுகோள் விடுக்கிறேன் என்று திரு அருணீஷ் சாவ்லா தெரிவித்தார். நமது அரசியலமைப்பு சட்டத்தை கருத்தில் கொண்டு நமது அரசியலமைப்பு சட்டம் நமது சுயமரியாதை என்று சொல்ல இதுவே சிறந்த வழி என்றும் இதுகுறித்து விரிவான விளக்கமளித்த மத்திய கலாச்சார அமைச்சகத்தின் செயலாளர் திரு அர்னி சாவ்லாவுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் கௌஷிக் ராய்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.